தந்தி டிவியில் ஒளிபரப்பான மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சி வாக்குகள் விஜயிற்கு போகுமா என்ற கேள்விக்கு சாட்டை துரைமுருகன் தரமான பதிலடி கொடுத்துள்ளார்.
வாக்கெல்லாம் கூட விஜய் வந்தா போயிரும்னு சொல்றாங்களே.
விஜய் வாக்கு இப்ப யாருக்கு போகுது அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. விஜய் யாரு விஜய் கட்சியை, ஐ மீன் விஜய் கட்சியை வந்து யார் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இப்ப எடுப்பார் கைப்புள்ளையாக தவெக மாறி.
சாட்டை துரைமுருகன் சொன்ன கருத்திற்கு விஜய் அதிமுகவிடம் தான் வரப்போகிறார் என்று உறுதி செய்யும் வகையில் அதிமுக MP Inbadurai Vijay எங்கள் கூட்டணிக்கு வந்துவிட்டார் என்று போட்டு உடைத்து விட்டார்.
விஜய் எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்கிறார் என்று சொல்றார். நரகாசுரனை பார்த்து பயந்து எங்க மடிக்கு ஏறி வந்திருக்காருங்க, வேற ஒண்ணும் இல்ல.
விஜயின் சமீபகால நடவடிக்கைகள், குறிப்பாக கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகான அவரது அணுகுமுறை மக்களிடையே கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. செப்டம்பர் 27, 2025 அன்று கரூரில் நடைபெற்ற தவெக ரேலியில் நடந்த கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்ததும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததும் அரசியல் வரலாற்றில் கருதப்படும் ஒரு பெரும் சோகமாக அமைந்தது. இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உள்ளிட்டோர் பெரும்பாலாக பாதிக்கப்பட்டனர். விஜயின் வருகை 7 மணி நேரம் தாமதமானது. ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் காலை முதல் காத்திருந்ததால் கூட்டம் அதிகரித்தது. ஆனால் போலீஸ் எச்சரிக்கையை மீறி நிகழ்ச்சி நடத்தப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. போலீஸ் அதிகாரிகள் தவெக தலைமைக்கு போதிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்க சொன்னதாகவும் விஜயின் ரசிகர்களின் அதீத உணர்ச்சி காரணமாக சம்பவம் நடந்ததாகவும் கூறப்பட்டது. விஜய் உரையாடலுக்கு பிறகு உடனடியாக திருச்சி விமான நிலையத்திற்கு போய் சென்னைக்கு தப்பி சென்றதும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை இதுவரை நேரில் சந்திக்காததும் மக்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இது அவரது தலைமைத்துவ திறனை கேள்விக்கு உட்படுத்தியுள்ளது. போதைப்பொருள் செல்வாக்கு, போக்குவரத்து விதிமீறல்கள் ஆகியவற்றும் சம்பவத்தை மோசமாக்கியதாக விசாரணைகள் தெரிவிக்கின்றன. இதனால் தவெகவின் அமைப்பு திறன் குறித்து பல்வேறு கட்சிகள் விமர்சித்தன. கரூர் சம்பவத்திற்கு பிறகு தனித்து நிற்கும் விஜய் அரசியல் செய்வது கடினம் என்று உணர்ந்து அதிமுகவுடன் கூட்டணி சேர முடிவு செய்ததாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிமுக தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜயை தொடர்பு கொண்டு ஆதரவு அளித்ததும் கூட்டணி சாத்தியத்தை விவாதித்ததும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தவெகவின் தனித்துவமான நிலைப்பாட்டை மாற்றி 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் வாக்கு வங்கியை வலுப்படுத்தும் வகையில் அமையலாம். விஜயின் சமீப நிகழ்ச்சிகளில் போலீஸ் மீது வழக்குகள், பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து விஜயை பாதுகாக்க முயற்சிப்பது போன்ற விமர்சனங்களும் எழுந்துள்ளன. ஆனால் இந்த கூட்டணி முடிவு விஜயின் அரசியல் பயணத்தை பாதுகாக்கும் மிகப்பெரிய திருப்பமாக கருதப்படுகிறது.